அன்பார்ந்த பக்தர்களே, பழனி அடிவாரம் மதனபுரத்தில் எழுந்துள்ள ஸ்ரீ அண்ணாமலையார் உண்ணாமலை நாயகர் ஆலயத்திற்கு இதுவரை எங்களுக்கு பண உதவி, பொருள் உதவி செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும், பக்த கோடிகளுக்கும், சிவபக்தர்களுக்கும் எங்களது மனதார வாழ்த்துக்கள். இன்னும் நீங்கள் நிறையா செய்யணும். ஏன்னா ஆலயத்துக்கு செய்யணும் தப்பு கிடையாது. இது ஆண்டவனுக்கு செய்யக்கூடியது. இது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அன்னதானத்திற்கும் வழங்கக்கூடிய பொருள் உதவி, பண உதவியெல்லாம் வந்து அது உங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய உங்களுடைய நாளைய சங்கதிகள், குழந்தைகள், பேரம்பேத்தி அனைத்திற்குமே பெரிய ஒரு வரப்பிரசாதம். இன்னைக்கு செய்யக்கூடிய தர்மம் நாளைக்கு உங்களுடைய குழந்தைகளையும் உங்களுடைய பேரங்களையும் உங்களுடைய பேத்திகளையும் அனைத்து சங்கதிகளையும் உங்களை பாதுகாக்கும். அதனால் வந்து இதுவரைக்கும் எங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. ஓம் நமச்சிவாய. இங்கனம் உங்கள் குருஜி.